உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் நியூஸ் டுவெண்ட்டி ஃபைவ்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். டி ஜி சரவணன், மாநகர செயலாளர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், கும்பகோணம். இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆடுதுறை ஏ வி கே அசோக்குமார், மாநில அம்மா பேரவை இணை செயலாளர், திருவிடைமருதூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். குடந்தை மாநகரில் பாரம்பரிய சுவையின் புதிய அடையாளம் ஆனந்த் பவன், உயர்தர சைவ உணவகம், டி எஸ் ஆர் பெரிய தெரு, கும்பகோணம். மருத்துவர் சு பாலகணேஷ், மலர் மருத்துவமனை, Vishnu medical centre.
News twenty five.
R Ramakrishnan, Vivek earth movers, Vivek suppliers, Banathurai Bharani theatre அருகில், கும்பகோணம். விஜய் அண்ணன் பல்லவி டிஃபன் சென்டர், சாரங்கபாணி தேரடி அருகில், கும்பகோணம். பத்திர எழுத்தர் Thanga Ganesan, G S I job centre, register office எதிரில், திருவிடைமருதூர். கை ஆதிக்கலையரசன், மாவட்ட அமைப்பாளர், பிஜேபி பிரச்சார பிரிவு, தஞ்சை வடக்கு. தில்லையம்பூர் டி என் கரிகாலன், மாவட்ட பிரதிநிதி, கும்பகோணம் மேற்கு ஒன்றிய திமுக.
பெண்களுக்கான கோலப்போட்டி திருவிழா கொட்டையூரில் நடைபெற்றது.
கும்பகோணம் அருகே கொட்டையூர் பகுதியில் நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்ட வண்ணக்கோலம் போடும் போட்டிகள் மண்டல தலைவர் ஆசை தம்பி ஏற்பாடு. கும்பகோணம் மாநகராட்சி கொட்டையூர் பகுதியில் இன்று பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த விழாவில் மாமன்ற உறுப்பினரும் மண்டல தலைவருமான கே என் எஸ் ஆசைத்தம்பி ஏற்பாடு செய்திருந்தார். கும்பகோணம் மாநகராட்சி துணை மேயர் சுப தமிழழகன் போட்டிகளை தொடங்கி வைத்தார். மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் பங்கேற்க நூற்றுக்கணக்கான பெண்கள் அந்த ஊரில் உள்ள சன்னதி தெரு, வடக்கு தெரு உள்ளிட்ட அனைத்து வீதிகளிலும் பல வண்ண கோலங்களை போட்டு அசத்தினர்.
பொங்கல்னாலே மகிழ்ச்சி தான். தமிழ்நாட்டில் எல்லா கிராமங்களிலும் பட்டி தொட்டி எல்லா ஊர்களிலேயும் பொங்கல் திருவிழா உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. அதுவும் கன்னி பொங்கல்னால் சொல்லவே வேண்டியதில்லை. பெண்களை மகிழ்விக்கும் ஒரு பண்டிகையாக கன்னி பொங்கல் விழா நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த ஆண்டு கன்னி பொங்கல் விழா தமிழகத்தில் பல்வேறு கிராமங்களில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அந்த விழாவில் பல்வேறு வகையான போட்டிகள் நடத்தப்பட்டது. பம்பரம் விடும் போட்டி, ஓட்டப்பந்தயம், இப்படி பல போட்டிகள் நடந்தாலும் பெண்களுக்கே பிடித்த கோலப் போட்டியும் நடந்தது. கோலப் போட்டி எங்கெல்லாம் நடந்ததுன்னு நம்ம சொல்ல முடியாது. அவ்வளவு இடங்களில் கோலப்போட்டி நடந்தது. குறிப்பாக கும்பகோணத்துலேயும் எக்கச்சக்கமான இடங்களில் கோலப்போட்டி நடந்தது. இதில் பிரம்மாண்டமாக நடந்ததுன்னு நாம் ஒன்று சொல்லணும்னா அது கும்பகோணம் மாநகராட்சியில் ஒன்றாவது வார்டில் தான் அது நடந்தது. அந்த பகுதியோட மாமன்ற உறுப்பினர் தான் ஆசை தம்பி. அவர் தான் இதை ஏற்பாடு பண்ணி அந்த கொட்டையூர் பகுதியில் செஞ்சார். இந்த போட்டிகளில் கலந்துக்கிட்டவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த விழாவுக்கு வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கெல்லாம் அவர் பரிசு கொடுத்து மகிழ்வித்தார். மாமன்ற உறுப்பினர்கள் வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் ப்ரைஸு. அதோட அந்த பகுதிக்கு வந்த முக்கிய பிரமுகர்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்தாங்க. மேலும் அந்த பகுதி பெண்கள் ரொம்ப ஆர்வமாக பல வண்ண கோலங்களை வரைஞ்சி இந்த கன்னி பொங்கலை மகிழ்ச்சியோடு கொண்டாடினாங்க. இந்த போட்டிகளில், இந்த கோலப் போட்டிகளில் வெற்றி பெற்றது தான் வெகு சிறப்பு. அந்த வெற்றி பெற்றவர்களுக்கு கொடுத்த பரிசுகளும் சிறப்பான பரிசுகளாக இருந்தது. அந்த பகுதி பெண்கள் இந்த ஊரில் உள்ள எல்லா வீதிகள்லையுமே இந்த பலவண்ண கோலங்களை வரைஞ்சாங்க. அந்த கோலங்களை தான் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். விதவிதமான கோலங்கள், பெண்கள் சளைக்காமல் இந்த கோலத்தை போட்டாங்க. எந்த தெருவில் நம்ம போய் பார்த்தாலும் கோலப்போட்டி தான் பெண்கள் வரைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க.
இங்க இருந்து கொடுங்கண்ணே.
வித்தியாசமான கோலங்களை கிட்டக்க நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. பல வண்ணங்கள். அந்த பகுதி மாணவிகள் கூட ஆர்வமாக, சிறுவர்களும் ஆர்வமாக இதை வேடிக்கை பார்த்தாங்க. வித்தியாசமான கோலம் இது. நான்கு மைலு, நான்கு புறமும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், எக்கச்சக்க கலரு வரைஞ்சி அட்டகாசமாக வரைஞ்சிட்ருக்காங்க. பாருங்கள், கண்ணை பறிக்கக்கூடிய வகையில் கோலங்கள் பல வண்ணங்களில் காட்சி கொடுக்குது.
பள்ளி கல்லூரி மாணவிகள் கூட இந்த கோலப்போட்டியில் ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க. அட பாருங்கள், பொங்கப்பானையோட விதவிதமான கோலங்கள், பூக்கோலம், மாக்கோலம். இது அந்த ஊர் கொட்டையூர் கோயில் தேரை போல காட்சி கொடுக்கும் ஒரு கோலம். இப்படி பல கோலங்களை நம்ம கிட்டக்கே பார்க்குறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ட்ரோன் ஷாட் ஒன்று பார்க்க போகிறோம். இந்த கோலங்கள் வரைகிறத பார்க்க போகிறோம். பிரம்மாண்ட கோலமாக இருக்குது. குறிப்பிட்ட ஒரு சில தெருக்களில் நெருக்கமாக போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த கோலத்தை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வாங்க கோலத்தை. இப்போ அடுத்ததாக நம்ம ட்ரோன் ஷாட்டை பார்ப்போம். பல வண்ண கோலங்களை நீங்கள் பார்த்து முடிஞ்சதும் அந்த பகுதி பெண்கள் இந்த கோலப்போட்டி பற்றி என்ன சொல்கிறாங்க, அந்த பகுதி ஆண்கள் என்ன சொல்கிறாங்கங்கிறத நாம் இப்போ கடைசியாக கேட்கலாம். இப்போ நீங்கள் அந்த வண்ண கோலங்களை பாருங்கள். கண்ணை பறிக்கும் வண்ண கோலங்கள் அப்படின்னு நம்ம கவி வரிகளில் கேட்டிருப்போம். அதை அந்த கோலங்களை இப்போ நாம் பார்க்குறோம். போட்டி போட்டு எப்படி வரைஞ்சிருக்காங்க பாருங்கள் கோலம். இந்த கோலப் போட்டியை நடுவர்கள் நல்லா பார்வையிட்டு இதில் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களை செலக்ட் பண்ணாங்க. சென்னையிலேருந்து வந்து கூட இந்த நடுவர் வந்து கோலப் போட்டியை செலக்ட் பண்ணாங்க. அவங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. போட்டிகளில் வெற்றி பெற்றவங்களுக்கும் வயசானவங்களுக்கும் ப்ரைஸுகள் கொடுத்துருக்காங்க. அதை பற்றியெல்லாம் பின்னாடி நாம் பார்க்க போகிறோம். தொகுதியினுடைய எம்எல்ஏ பரிசுகள் கொடுத்து சிறப்புரையாட்டினாங்க. அதையும் நாம் இப்போ கேட்க போகிறோம். மாமன்ற உறுப்பினர் ஆசை தம்பி அவர்களுடைய ஏற்பாட்டில் நடந்த இந்த விழாவை முழுமையாக பாருங்கள். பல வண்ண கோலங்களை தொகுதி எம்எல்ஏ அவர்கள் பார்வையிட்ட காட்சி இது.
நாற்பத்தி ரெண்டு டோக்கன் எங்க? சரி சரி. நாற்பத்தி ரெண்டு ராணி மஞ்சுளா.
கவின் கலை கல்லூரியிலே படித்த ஒரு மாணவனாக இருந்து இன்றைக்கு கொஞ்சம் வயது முதிர்ந்த நிலையில் டிசைனராக இருந்து அசோக் லேலாண்டில் பணியாற்றி கொண்டிருந்த சத்தியசீலன், பேரு அழகான பேரு சத்தியசீலன். அவர் இன்றைக்கு மனமுகந்து வந்து தன்னை போன்று வயது முதிர்ந்தவர்களும் இந்த வெயிலில் நின்று கோலம் போட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறப்பாக நான் பரிசு வழங்க இருக்கிறேன். இரண்டு நபர்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக அவர் கருதி இங்கே கொடுக்கிறது ரெடியா இருக்கிறார். அப்படியாப்பட்ட யார அஞ்சம்மாள், சமயம்மாள், அந்த இரண்டு வயது முதிர்ந்தவர்களும் மேடைக்கு வருகிறது ஆயிரம் ரூபாயை வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஞ்சம்மாள், சமயம்மாள், சபாஸ், சரியான போட்டி. வாங்க, அது அது வச்சுங்க, இது தனி. அதற்கு பிறகு எல்லாருக்கும் பரிசு வழங்க இருக்கிறது. இரண்டு பேர்களுக்கும் இரண்டு பரிசுகள் வழங்கி இருக்கிறோம். அப்படி எடுத்துங்க.
வெளியில போங்க பாக்கலாம். ஒண்ணுல இருந்து ஐம்பது இதெல்லாம் பிள்ளைங்களாம் யாருமா கையில பிடிச்சி அழைச்சிட்டு போங்க.
வந்து வரிசையில நிக்கணும். டோக்கன் மாதிரி வந்து நிக்க லைன்ல ஒண்ணுல இருந்து ஐம்பது டோக்கன் வரைக்கும் லைன்ல வாங்க. சாமி கொடுங்க. இன்னொரு டோக்கன் திரும்பி வந்தா என்ன பண்ணுவாங்க? ஒண்ணு இது மார்க் மாத்தி எழுதி வர இருமாமா குழப்பாத சரண்டர். நூத்தி ஒன்பது வெண்ணிலா சுகன்யா. ஆமா, நான் கரெக்டா பார்த்துட்டு சரண்டர். நூத்தி ஒன்பது.
வணக்கம். கீழக்கொட்டையூர் ஒன்னாவது வார்டு த- சார்பாக இங்கே கோலப்போட்டி நடத்திட்டு இருக்காங்க. இதுக்கு தலைவர், ஒன்னாவது வார்டு தலைவர் கே என் எஸ் ஆசைத்தம்பி அவர்கள் மண்டல தலைவர் மூலியமா இது நாலாவது வருஷம் கோலப்போட்டி நடக்குது.
கோடீஸ்வரன் கோயில் சன்னதி, ஞானாம்பாள், இது தேர் போட்டிருக்கேன். வேறு வந்து மற்றவங்களும் நல்லா க கோலம்லாம் போட்டிருக்காங்க டிசைனாக. வந்து ஆசை தம்பி தான் கவுன்சிலரு. அவர் தான் நாலு வருஷமாக ஏற்பாடு பண்ணுறாரு.
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பெண்கள்லாம் இன்ட்ரெஸ்டாக இதை ஏற்றுக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் திருநாள் இன்னைக்கு வந்து கருநாள். இதுல நாங்கள் வந்து ஒன்றாவது வார்டுல உள்ள அனைவரும் கலந்துக்கிறோம். ஆசை தம்பி அவர்களின் முடிவால் இதை ஏற்பாடு பண்ணது. இது வந்து நான்கு ஆண்டுகளாக நடைபெற்றிருக்கு. இந்த நான்கு ஆண்டுல நான் வந்து இன்னைக்கு ரங்கோலி கோ கோலம் போடுறேன். மற்றவங்களாம் புள்ளி கோலம், விதவிதமான கட்ட கோலங்கள், தேர், கோடீஸ்வரர் கோயிலை பத்தி தேர், இது நான்கு வீதியிலையும் நடைபெற்றது நடக்கிறது. இந்த கோலத்துல வந்து அனைத்து ஒன்றாவது வார்டு மக்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கும்பகோணம் மாநகரம் ஒன்னாவது வட்டத்துல எங்க மண்டல குழு தலைவர் திரு கே என் எஸ் ஆசை தம்பி அவர்கள் தலைமையில திராவிட பொங்கல் திருவிழா நடத்துறோம். இது வருஷம் வருஷம் நடத்துறோம். நாங்கள் இது வந்து நான்காவது ஆண்டா நடத்துறோம். இந்த பெண்கள் பெண்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பெண்கள் குறையாம கலந்துக்கிறாங்க. இந்த திருவிழால மாபெரும் கோலப்போட்டியா நடத்திக்கிட்டு இருக்கோம். கலந்துக்கிற எல்லாருக்குமே தவறாம பரிசு கொடுத்துட்டு இருக்கோம். உம் இது இல்லாம ஒன்று இரண்டு மூன்று நபர்களுக்கு பரிசு தரோம். கலந்துக்கிற எட்நூறு நபர் ஆயிரம் நபர்களுக்கும் நாங்கள் பரிசு கட்டாயம் தந்துகிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவர் வந்து ஆர்ட்ஸ் காலேஜ் கலைக்கல்லூரியிலேருந்து சென்னையிலேருந்து வந்து அவங்கள மூலியமா தான் நடுவர் மூலியமா தேர்ந்தெடுக்கிறோம். இந்த விழா வந்து சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குங்க. திராவிட பொங்கலாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். மிகவும் மகிழ்வா இருக்காங்க. அந்த பெண்கள் எல்லாம் திரளா வந்து கலந்துக்கிறாங்க. வருஷம் வருஷம் நடந்துட்டு இருக்குங்க.
தஞ்சை வடக்கு மாவட்டம் கும்பகோணம் மாநகரம் வார்டு ஒன்றில் எங்கள் மண்டல தலைவர் ராசி தம்பி தலைமையில் நாங்கள் தொடர்ந்து கோலப்போட்டி நடத்திக்கிட்டு இருக்கோம். இது தொடர்ந்து நடத்துகிற நாலாவது வருஷம். வருஷம் வருஷம் பெண்கள் அதிகமாக கலந்துக்கிட்டே வராங்க. முதல் வருஷம் முந்நூறு பெண்கள், அப்புறம் அறநூறு பெண்கள் ஆச்சு. இப்போ அடுத்து தொள்ளாயிரம் பெண்கள், இப்போ இப்போ வந்து ஆயிரத்தி இரநூறு பெண்கள் கிட்ட வந்து கலந்துக்கிறாங்க. இந்த கோடீஸ்வரன் கோயில் பிரசித்தி பெற்ற கோடீஸ்வரன் கோயில். இதை மையமாக வச்சு கோடீஸ்வரன் சன்னதி, வடக்கு தெரு, கீழே தெரு, தெற்கு தெரு கிட்டத்தட்ட ஆயிரம் மேற்பட்ட பெண்களை கலந்துக்கிறாங்க. ரங்கோலி கோலம், புள்ளி கோலம், மான் கோலம், சிக்கு கோலம், பெண்கள் இந்த அனைத்து வகையான திறமைகளும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. கோலத்தின் போட்டி முடிவில் நடுவர் வந்து வெளியூர்ல வந்திருக்காங்க. அவங்க வந்து இது கோலத்தை செலக்ட் பண்ணி பரிசு கொடுக்க போகிறாங்க. கலந்துக்கிட்ட அனைத்து பேருக்கும் ஆயிரம் பெண்களுக்குமே பரிசு உண்டு. இதில் குறிப்பாக முக்கியத்துவமாக முதல் மூ மூணு போட்டி கோலம் போட்டு வென்றவங்களுக்கு முதல் பரிசு, சிறப்பு பரிசு மூணு பரிசு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பரிசும் மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ரூபா வரையும் வருதுங்க. மூணு பரிசு மொத்தமாக முப்பதாயிரம் கிட்டத்தட்ட மேலே வருது. இதை கலந்துக்கிட்ட அனைவருக்குமே ஆயிரம் பேர் ஆயிரம் பெண்களுக்குமே கட்டாயமாக பரிசு கொடுத்துட்டு இருக்குங்க.
யார் பிரைஸ் கொடுக்குறாங்க? பிரைஸ் கொடுக்கறது யாருங்க?
பிரைஸ் கொடுக்கறது வந்து நம்ம எங்களுடைய மாவட்ட வடக்கு வடக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் அவர்கள் எப்போதும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வருஷமும் அவங்க தான் கொடுக்க போறாங்க. பெண்கள் எல்லாம் மிகவும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இன்னைக்கு தான் அவங்களுக்கு பொங்கல் மாரி இந்த கோல போட்டியை கொண்டாடிட்டு இருக்காங்க.